குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. அற்புதங்களை நிகழ்த்தும் ஆவணி மாதம். ஏன் இந்த மாதத்தை இவ்வளோ ஸ்பெஷலாக சொல்கிறோம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சூரிய பகவான். அப்படிப்பட்ட சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்தில் தன்னுடைய சொந்த வீடான சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசிக்க இருக்காரு. வருடத்திற்கு ஒரு முறை இது நடக்கும், இயல்பான நிகழ்வு தான். இருந்தாலும் இந்த வருடம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். என்ன காரணம் அப்படின்னா, ஆல்ரெடி அங்கே ஒரு பாவ கிரகம் இருக்குது, கேது. இப்போது அந்த கேதுனுடைய தாக்கத்தை முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சூரியன் உள்ள வந்தாச்சு. பொதுவாகவே ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பலம் ஆயிடுச்சு அப்படின்னாவே அவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் முன்னேற்றம் அடைஞ்சிருவாங்க. அவங்களுடைய லக்னாதிபதியின் நிலையை பொறுத்து கண்டிப்பாக டெவலப்மெண்ட் அவங்களுக்கு உறுதியாக உண்டு. எந்த லெவல் அப்படிங்கிறது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் மற்ற விஷயங்கள் பார்க்கணும். ஆனால் பிறந்த மாதிரியே வாழ்நாள் முடியாது, நல்ல ஒரு ரீச் பண்ணிட்டு தான் லைஃப் எண்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இருக்குது. ஸோ தனிப்பட்ட ஜாதகத்துக்கே அவ்வளோ முக்கியத்துவம் ஐந்தாம் பாவம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதி சூரியன் பலம் அடைகிறார். அப்படி பலம் அடைகிறதுனால மீன ராசி மீன லக்னத்திற்கு என்ன மாதிரியான சில விஷயங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாம் எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, ஸோ அந்த பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அதன் அடிப்படையில் தான் சொல்லப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மீன ராசிக்கு இருக்குதுன்னா, மீன ராசிக்கு ஆல்ரெடி ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. ஆனால் அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்? சனி பகவான் வக்ரமாக இருக்கிறார். ஜென்மச்சனி சனி வக்ரமாக இருக்குது. தன்னுடைய பாதிப்புகளை ஃபிஃப்டி ஃபிஃப்டி கம்மி பண்ணிடுவார். ராசிக்கு நான்காம் இடத்துல குருவும் சுக்கிரனும் இணைவு மகாலட்சுமி யோகத்தில் இருக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல புதன், ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியனும் கேதுவும் இணைவு, ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய், செவ்வாயினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. அதே நேரத்தில் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல அயனசயன போகஸ்தானத்தில் ராகு. இந்த நிலையில தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, முதல்ல ஆவணி மாதம் நான்காம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். எட்டாம் அதிபதி ஐந்தில், மூணு கூடியவர் ஐந்தில், மூணு கூடியவர் ஐந்தில் இருக்கலாம், தப்பில்லை. ஆனால் எட்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது கொஞ்சம் நெருடலான விஷயம்தான். இதில் என்னென்னவெல்லாம் அவாராக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஆவணி பதினாலாம் தேதி புதன் உங்களுடைய ராசிக்கு நாலு ஏழுக்கு அதிபதி, பாதகாதிபதினு கூட சொல்லலாம். முதல் பதினான்கு நாட்கள் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேயே இருக்கார். ஸோ ஏழு கூடிய ஐந்தில் இருக்கிறா, நாலு கூடிய ஐந்தில் இருக்கிறா, நல்ல ஸ்தானம் தான் அது, தப்பில்லை.
பதினாலாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு, அதாவது சிம்ம ராசிக்குள்ளே அந்த புதன் பயணிக்கிறாரு. அங்கே ஆல்ரெடி சூரியன் இருக்கிறதுனால அது புத புத ஆதித்ய யோகமாக மாறுது. ஸோ இதுவும் ஒரு பெட்டரான ஒரு சூழ்நிலைக்குள்ள தான் இருக்குது. ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஒன்பதுக்கு அதிபதி, யோகாதிபதி அவர் தான். அவர் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. எட்டாம் இடத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆனாலும் இரண்டாம் இடத்தை பார்க்கறதுனால அதுவும் உங்களுக்கு சேஃபர் சைடு தான். ஆவணி முப்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கே பயிற்சி ஆகிறார். அங்கே ஆட்சி உச்ச மூல திரிகோண பலத்தை அடைகிறார். புதன் முழுக்க பலம் அடையக்கூடிய ஒரு காலம் இந்த மாத இறுதியில் வருது. நெக்ஸ்ட் மந்த் தான் அதோட எஃபெக்ட் எல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஸோ இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதிலிருந்து நம்ம ஒவ்வொரு கிரகமாக பார்க்க போகிறோம். அந்த கிரகங்கள் நம்மளுக்கு என்ன மாதிரியான பலனை தருது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல்ல சூரியன். சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர். ஆறாம் இடம் அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு, கடன், வேலை, வெற்றி, ஜெயம். வெற்றியும் சொல்லக்கூடியது தான் ஆறாம் இடம். போட்டியில் வெற்றினா அப்படின்னு ஆறாம் இடம் இல்லாமல் ஜெயிக்க முடியாது, எதிர்ப்புகளை ஜெயிக்க முடியாது. ஸோ அப்படி ஒரு ஸ்தானம் ஆறு. ஸோ அந்த பாவத்திற்கு அதிபதி பலம் அடைகிறார். ஆல்ரெடி கேது இருக்கிறார் அங்கே. ஸோ ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அப்படின்னாலும் அந்த பாவாதிபதி பலம் அடைகிறது இன்னும் நல்லது. சரி, என்னென்னவெல்லாம் செய்ய காத்திருக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு நல்ல விஷயங்களை பார்த்துருவோம். வேலை இல்லாத மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு வேலை கிடைக்கும். நிறைய மீனத்துக்கு வேலை இல்லை. எந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார ரீதியான நல்ல நிலையில் இருந்தால் கூட சும்மாவே இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ளே வந்துடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு மனநிலைமையை லக்னத்தில், அதாவது ராசியில் நிற்கக்கூடிய சனி பகவான் கொடுத்துட்டு தான் இருக்கார், இல்லைன்னு சொல்ல முடியாது. வக்ரமானங்காட்டி அது கொஞ்சம் அதிகமாகலாம், இல்லை அது ரொம்பவே குறைஞ்சும் போயிட்டு நம்மளுடைய வேலைகளை இன்னும் துரிதமாக செய்யறதுக்கு என்ன வழி, வேறு ஏதாவது வழி இருக்கா, வேறு ஏதாவதுல நம்ம மைண்டை கொண்டு போய் உட்கார வைப்போமா, அதுலேருந்து நம்ம வேறு ஏதாவது லேர்ன் பண்ணிக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைமைக்குள்ளே போகலாம். ஏன்னா எது செஞ்சாலும் லாப நோக்கோட செய்யணும் அப்படிங்கிறது இந்த காலகட்டம் உங்களுடைய மனதிற்குள்ளே இருக்கும். என்ன காரணம்னா ஒரு லாபாதிபதி ராசிக்குள்ளே இருக்காருங்க. ஜென்ம ராசிக்குள்ளே பதினொன்றாம் அதிபதியான சனி பகவான் இருக்கிறது ஒரு வகையில் நல்லதும் கூட தான். ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கும். ஸோ சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வேலை அப்படிங்கிற விஷயத்தில் ஒரு புதிய மாற்றங்களை நீங்கள் சந்திக்க முடியும். ஆல்ரெடி வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இடம் மாறலாம், வேறு கம்பெனி மாறலாம், வேறு பொசிஷன் மாறலாம். ஸோ அந்த விஷயங்களை சொல்லுது. வேலை இல்லாத நபர்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. சார் நான் வேலையில் இருந்துகிட்ருக்கேன், வேலையில் நல்லா தான் போயிட்டுருக்கு, ஆனால் அந்த எதிரிகளோட தொல்லை தாங்கவே முடியல, கடந்த காலகட்டங்களில் ரொம்ப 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 கஷ்டப்படுத்திட்டானுங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தது அப்படின்னா இப்போது இந்த மாதம் உங்களுடைய செயலும் சிந்தனையும் நடத்தையும் எதிரிகள் கண்டு அஞ்சும் அளவிற்கு இருக்கும்.
ஸோ அது ஒரு பாசிட்டிவான விஷயந்தான். எதிரிகளை ஜெயிக்க முடியும். இந்த காலகட்டம் ஏதாவது எக்ஸாம்ஸ் எழுதுறீங்க, போட்டித் தேர்வு எழுதுறீங்க, டிஎன்பிஎஸ்சி இந்த மாதிரி நிறைய இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த அந்த மாதிரி எக்ஸாமினேஷன் எதில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அதில் உங்களோட பெஸ்ட்டை கொடுக்க முடியும். கண்டிப்பாக பாஸ் பண்ணுறது பண்ணாது உங்களுடைய தசாபுத்தி அமைப்பை பொறுத்து. இந்த மாதம் நீங்கள் பண்ணுறது the best அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக சொல்ல முடியும். கொஞ்சம் எஃபோர்ட் போட்டிங்கன்னா பாஸும் பண்ணிடலாம். ஸோ அந்தளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை அந்த சூரியன் கிரியேட் பண்ணி கொடுப்பார். ஒரு நல்ல விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது, எந்த என்ன காரணத்துக்காக நம்மளுக்கு இதெல்லாம் நடக்குது, உடல் ரீதியாக என்னென்ன தொந்தரவுகள் இருக்குது அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ண முடியும். முன்னாடி என்ன பிரச்சனைனே தெரியாது. கால் வலிக்குது, மூட்டு வலிக்குது, கை வலிக்குது, ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கும். முக்கியமாக கை கால் மூட்டு வலிகளெல்லாம் ஃபார்ட்டி ப்ளஸ் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அவங்களுக்கு எல்லாமே ஏன் வலிக்குது, எதுக்காக, ஆர்த்ரைட்டிஸா இல்லை ரூமட்டாய்டா இல்லை சியாட்டிக் பெயினா, என்ன ஏது அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். இல்லை யூரிக் ஆசிட் லெவல் அதிகம், ஏதாவது ஒன்று, what ever it is, எதனால் அந்த பிரச்சனை வருது அப்படிங்கிறத கரெக்டான ரீசனை ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க. சரியாக அதுக்கு மட்டும் மெடிசன்ஸ் எடுப்பீங்க, அதுலேருந்து ரெக்கவர் ஆகி வெளியே வருவீங்க. ஸோ அது ஒரு விஷயத்த சொல்லுது. வேறு என்ன பாசிட்டிவான விஷயங்கள் இந்த சூரியன் செய்கிறார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, உள்ளூர்லேயே இருந்துகிட்ருக்கிறோம், ஒரு படிப்புக்காகவோ வேலைக்காகவோ வெளியூரில், வெளிமாநிலம் இல்லை வெளிநாடு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம், அது நம்மளுக்கு ஒரு பொதுவாகவே வரமாட்டேது, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாகவே இருக்க மாட்டேது அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டிருந்தால் இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்குது. சரியான கைட்லைன் கிடைக்கும் உங்களுக்கு. இப்படியெல்லாம் போகலாம், இந்த விஷயங்களெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியாக ஃபாரினில் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், ஒர்க் ஒர்க் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான சில ஐடியாஸ் கிடைக்கும். நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும். இதுதான் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெளிச்சம் கிடைக்கும். ஸோ அதை நோக்கி நம்ம பயணிக்கலாம். கண்டிப்பாக அதை வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வாங்கிடலாம். வெளியில் போகிறதுக்கு உண்டான முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துடும். ஓகே, அதே போல் கடன் அப்படிங்கிற விஷயம் இருக்குது இல்லைங்களா? கவர்மெண்ட் ரிலேட்டடாக கவர்மெண்ட் டைஅப் பண்ண ஒரு பேங்க்லேயோ இல்லை கவர்மெண்ட்லேயோ ஏதாவது மானியம் வாங்குறதோ இல்லை கடன் வாங்குறதோ இதுக்குண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. விவசாய கடன் வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது இந்த காலகட்டம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கும். பிஸ்னஸ் லோனோ பர்சனல் லோனோ, லோன் சம்மந்தமாக கவர்மெண்ட் ஓரியன்டாக, அதாவது கவர்மெண்ட் ஆத்தரைஸ்டு பேங்க்ஸில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணால் நல்லபடியாக கிடைக்கும். குறைந்த வட்டியிலே கிடைக்கும். ஏன்னா கேது ஆறாம் பாவத்தில் இருக்கிறனால வட்டி கம்மியாக இருக்கும். ஸோ அதுக்குண்டான முயற்சிகள் ஏதாவது இருந்துன்னா கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தலாம். வேறு என்ன நடக்கும்? தாயாரினுடைய பேரில் பத்திரப்பதிவுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ தாயாருக்கு ஒரு காலி நிலம் வாங்குறதுக்கோ அவங்களுக்காக ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகிறதுக்கோ இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ உங்களுடைய அம்மாவுக்காக நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதே போல் வந்து உங்களுடைய பதவி இடமாற்றப்படும். ஒரு பொசிஷனில் இருக்கீங்கன்னா அந்த பொசிஷன்லேருந்து வேறு பொசிஷன் மாறுவீங்க, இல்லை அதே பொசிஷனில் வேறு கம்பெனிக்கு போவீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பதவி இடமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே நேரத்தில் தந்தையினுடைய தொழில் அமைப்புகள், தந்தையினுடைய ஜீவன அமைப்புகள் வந்து இரண்டு மடங்காக பலமாகுது.
ரெண்டு மடங்கு ஆகுது. அது தொழிலை இன்னும் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத உங்கள் தந்தைக்கு அதை காட்டி கொடுக்குது. அப்போ தந்தையினுடைய கர்மஸ்தானம் நல்லபடியாகவே வேலை செய்ய ஆரம்பிக்குது அப்படிங்கிறத சொல்லுது. கூடவே தந்தை வழி உறவுகளுக்கு யாரா ஒருத்தருக்கு கர்ம காரியங்கள் நடக்குது, தந்தை வழி உறவுல ஏதாவது கர்ம காரியங்கள் நடக்குது, நம்ம போயிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. அதே போல் வந்து உங்களுடைய வீட்டில் பூஜை ஹோமம் புனஸ்காரங்கள் ஏதாவது செய்யறதுக்கோ, இல்லை நீங்கள் ஏதாவது கணபதி ஹோமத்திலேயோ இல்லை திருமண அந்த ஹோம பூஜைகள்ல அந்த ஹோம புகை மூஞ்சியில் படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. அதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு கோவில், ஒரு பிரசித்தி பெற்ற கோவிலிருந்து பிரசாதங்களோ ஏதாவது ஒன்று நம்மளை வீடு தேடி வந்துடும். ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு ஒரு பிளஸ்ஸிங்ஸ் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை சொல்லுது. ஏன்னா செவ்வாய் சாரி சூரியன் வந்து உங்களுக்கு ஆறுக்குடையவர் தானே, ஏன் இந்த பாசிட்டிவெல்லாம் செய்கிறாருன்னா சூரியனும் செவ்வாயும் தான் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகங்களே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு சூரியன் உங்களுக்கு எடுக்க மாட்டார் அப்படிங்கிறத சொல்லிடலாம். சரி, இவ்வளோ பாசிட்டிவ் சொல்கிறோம், நெகட்டிவ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டா, ஃபஸ்ட்டு வந்து வேலையில் நான் தான் கிங்கு, என்ன மிஞ்ச யாரும் கிடையாது, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், யாரும் என்னை அடிச்சுக்க முடியாது அப்படிங்கிற தலகணத்தை ஈகோவை கொடுத்துருது. அதனால் அதனால் சில பேர்த்துக்கு நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உங்களோட தலைகணத்தால் பதவி கீழிறக்கமோ அல்லது வேலை இல்லாமல் போகிறதுக்குண்டான சூழ்நிலையோ கிடைக்குது. எப்போவுமே இருக்கும்போது அதனுடைய அருமை தெரியுறதில்ல, இல்லாத போது அதனுடைய அருமை தெரியுது அப்படிங்கிறத சொல்லுவோம் இல்லையா? இப்போ இருக்கும்போது சரியாக தக்க வச்சுக்கணும், தலகணம் அதிகரிக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, கூட இருக்கிறது கேதுங்க. அப்போது சூரியனோட ம மைனஸை அது தூண்டி விட்டே இருக்கும் கேது. சூரியனோட மைனஸ் தூண்டி விடும்போது நம்ம அப்படியே ஏய் நான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு உல்டப் பண்ணுவோம். கூட இருக்கிறவங்க இப்போ இப்போ கம்முன்னு இருப்பானுங்க. கரெக்டாக அந்த சூரியன் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கோ எட்டாம் இடத்துக்கோ பயிற்சி ஆகும். எட்டாம் இடத்துல நீசம் அடையுது பாருங்க. அப்போ அந்த ஐப்பசி மாதத்துலாம் நிறைய பேர்த்துக்கு வேலையில் ரொம்ப டென்ஷன் ப்ரெஷரை கொடுக்கும். சில பேர் வேலையை விட்டுட்டே வெளியில் வந்துடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுத்தும். இப்போ நல்லா தான் இருக்கும். ஸோ அதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கிறது நல்லது. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறத சரியான வகையில் சரியான விதத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோளாக இருக்குது. அவ்வளோதான். சரி, வேற என்ன நெகட்டிவ் செய்யுது அப்படின்னா, தந்தைக்கு தொழில் நல்லா இருக்குன்னு சொன்னேன். ஆனால் தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அவருக்கு அடிவயிறு சம்மந்தமான பிரச்சனைகளோ இல்லை அந்த யூரினல் சம்மந்தமான பிரச்சனைகளோ தந்தைக்கு வர்றதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. இப்போ அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தந்தை வண்டி வாகனம் ஓட்டுறது பிடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்களில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். முன்னாடியே கடந்த ஒன்று ரெண்டு வருஷமாகவே உங்களுடைய தந்தை ஸ்தானம் அந்த அளவுக்கு ஒரு பலமாக இல்லை அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு உடல் ரீதியாக தொ தொந்தரவுகளை காட்டிட்டு தான் இருந்தது.
இப்போ அது அதுக்குண்டான விஷயங்கள் கொஞ்சம் அக்ரவேட் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்கள கொஞ்சம் நல்லபடியாகவே பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலில் இருக்குது. வேறு என்னென்னவெல்லாம் இங்கே சொல்லலாம் நெகட்டிவாக சொல்கிறதுக்கு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஆறாம் இடத்துல சூரியன் கேது கூட இணையும் போது என்ன ஆகும்னா, கையில் இருக்கிற காசு பணத்தை கொண்டு போய் நம்ம ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இன்விசிபிளாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். விசிபிளாக இன்வெஸ்ட்மெண்ட்னா ஒரு கோல்டு வாங்குறது, நகை லேண்டு வாங்குறது, வீடு வாங்குறது, கார் வாங்கினா விசிபிள் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்விசிபிளாக ஒரு டென் லேக்ஸ் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போகிறோம், டெய்லி அதில் ஏதாவது ஒரு லாபம் வந்தால் பக்கம் லேக்கில் டென் லேக் அதில் போடுறோம், அது வெறும் நம்பர்ஸாக ஒரு டிஸ்பிளேல தான் தெரியுமே தவிர அது விசிபிளாக இருக்காது, பணத்தை பொருளாக பார்க்க முடியாது. சரிங்களா? இன்விசிபிளான இன்வெஸ்ட்மெண்ட்டில் லாக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்போ இன்விசிபிளான இன்வெஸ்ட்மெண்ட்டை தயவு செஞ்சு தவிர்த்துக்கிறது நல்லது. நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க, நன்மை உண்டாகும். சரிங்களா? எது உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயமோ அதில் பாருங்கள். ரைட். சூரியன் இந்த நெகட்டிவ்களையும் கொடுக்குது, அதில் கவனம். சரி, நெக்ஸ்ட்டாக சூரியன் இத்தனை நன்மைகளை கொடுத்தாலும் அதை அப்படியே கொஞ்சம் அப்படியே அசைச்சு பார்க்குற விதமாக ஆவணி மாதம் நாலாம் தேதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு. எட்டு கூடிய ஒரு ஐந்தில் நிறைய நல்ல விஷயங்கள் இருந்தாலும் மனசுக்குள்ளே எப்படி தெரியுங்களா, நம்மளுக்கு எல்லாமே இருக்குது ஆனால் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு குழப்பம், முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை, மதில் மேல் பூனை மாதிரி மனசு இருக்கும். இது ரைட்டா அது ரைட்டா, இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படிங்கிற ஒரு ஆக்சிலேஷன் மைண்ட் செட் இருக்கும் இந்த மாதத்தில். அப்போது சுய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது நல்லது. சுய முடிவுகளை எடுக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களுக்கு வெல்விஷராக யார் இருக்கிறாங்களோ, உங்களை பற்றி சிந்திக்கிறவங்க, உங்களுக்காக சில விஷயங்களை யோசிக்கிறவங்க, நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள்கிட்ட உங்களுடைய ஆள் மனதில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அவங்க என்ன கைட் பண்ணுறாங்களோ அதன்படி போகும்போது சக்ஸஸை கொடுத்துருது. சுய முடிவுகளை தவிர்த்துக்கணும். ரெண்டாவது, முதல் குழந்தையினுடைய உடல் நலத்தில் அக்கறை வேணும். முதல் குழந்தையினுடைய உடல் நலத்தில் கண்டிப்பாக அக்கறை வேணும். என்னென்னா அவங்க ஹெல்த்தியாக வெல்த்தியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், ஆனால் சில நேரங்களில் சிக்காயிடுவாங்க. முக்கியமாக பெண்களாக இருக்கலாம். பெண்ணாக இருந்ததுன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆகும், மெனோபாஸ் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பையனாக இருந்ததுன்னா வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். பசங்களோட வெளியில் போகும்போது வரும்போது பிடிக்கும்போது விளையாடும் போதெல்லாம் கவனமாக இருக்கணும். கீழே விழுந்து காயமாக ஏற்படுறதோ, கைகால் முறிவுகள் ஏற்ப மாதிரி சின்னதாக ஏதாவது ஒன்று இன்ஜுரியை காட்டுது. இது உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரனுடைய தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து, இல்லை சுக்கிர நட்சத்திரமான பரணி பூரம் பூராடத்தில் தான் கிரகண தசாபுத்தி நடத்துச்சுன்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிடுவேன். அப்படி தசாபுத்தி இல்லாத பட்சத்தில் சின்ன காயத்தோட போயிடும், பெருசாக நம்மளை பாதிக்காது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. ரெண்டாவது, புது முயற்சிகள் எடுக்கிறதுக்கு மனசு ஆர்வப்படும். இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம் நிறைய ஆர்வப்படும். அந்த புது முயற்சிகளை செய்து காட்டுவதற்கு மனசு ஒத்துழைக்காது. எல்லாம் பிளான் பண்ணிவிடுவோம். அந்த பிளான் பண்ணி நடக்கிறதுக்கு உண்டான மனநிலைமையை அந்த சுக்கிரன் தரமாட்டார். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஆக்சிலேஷன் இருக்கும் அப்படின்ட்டு.
அப்போது முடிஞ்சால் பிளான் பண்ணதை செய்யணும். இல்லைன்னா நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை அழகாக நோட் பண்ணி வச்சுருங்க. ஏன்னா இப்போ நான் இப்போ நல்ல நல்ல சிந்தனைகளாக வரும், செயல்படுத்த தான் முடியாது. அந்த சிந்தனைகளை நம்ம பதிவு பண்ணிட்டோம்னா பின்னாடி அந்த சுக்கிரன் வந்து எட்டாம் இடத்துக்கு போகும்போதோ, எகைன் மூணாம் இடத்துக்கு வரும்போதோ, இல்லை சுக்கிரன் நீசமாகும் போதோ இப்போல்லாம் பயன்படுத்திக்கிடலாம் நம்ம. சரியா? அப்போ அந்த அந்த பிளானிங்கை நீங்கள் நோட் பண்ணி வைக்கிறது நல்லது. ஓகே, மூணாவதாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த டாக்குமெண்ட் ரீதியாக, பேங்க் ரீதியாக, அந்த பேங்க்கில் ஒரு செக்கு, பிளாங்க் செக் கொடுக்குறதோ, இல்லை யாராவது கேரண்டி போடுறதோ, யாராவதுக்கு வந்து என்ன சொல்கிறதுனா சாட்சி கையெழுத்து போடுவோன்னு சொல்லணும்னா அது கேரண்டிடு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதில், மூக்கில், கை விரல்களில் அணியக்கூடிய அணிகலன்களில் மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஒன்று வாட்ச் உடஞ்சி போகலாம், இல்லை கையில் இருக்கக்கூடிய மொபைல் இல்லையா, மொபைலும் கையிலேயே தானே வச்சுருக்கோம் எப்போவுமே. ஸோ அது இரநூறு இரநூத்தம்பது கிராம் கையில் தூக்கிட்டே தான் சுற்றுறோம். ஸோ அதை வந்து அதில் ஏதாவது டேமேஜ் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆடை அந்த ஆபரணங்களில் ஏதாவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கெல்லாம் தோடெல்லாம் கரெக்டாக போட்டிருக்கீங்களா, நல்லா டைட்டாக இருக்கா, அதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்குவாங்க. இப்போ நகை விற்கிற விலைக்கு ஒரு ரெண்டு கிராம் மூணு கிராம் தொலைஞ்சாலுமே அது நஷ்டம் தான் நம்மளுக்கு இல்லையா? ஸோ அதை பார்த்துக்கிட வேண்டியது இருக்கும். டாக்குமெண்ட்டு ஏதாவது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, இந்த மாதிரி ஆதார் ஐடி, ஆதார் கார்டு, பா பாஸ்புக்கு இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, பாஸ்போர்ட் இதெல்லாம் இதெல்லாம் சரியாக இருக்கா, கவனமாக ஒரு இடத்துல வச்சுருக்கிறோமா, இல்லை வெளியே எடுத்துகிட்டு போகும்போது பாருங்கள், மேக்ஸிமம் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போங்க when needed. அதாவது வந்து உங்களுக்கு ஒரிஜினல் எங்கே தேவைப்படுதோ அப்போ மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதும். சும்மா பர்ஸ்லேயே வச்சுட்டு அலைஞ்சா அது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பர்ஸே மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன், அவ்வளோதான். மிஸ் ஆயினா எல்லாமே போயிடும்னுலாம் கிடையாது, கவனமாக இருங்க. ஒன்று மிஸ் ஆனாலும் நம்மளுக்கு தொந்தரவு தான். வேறு அந்த சுக்கிரன் என்ன பண்ணுறாருன்னா காதல் விவகாரங்களில் மன கஷ்டத்தை ஏற்படுத்துகிறாரு. தவறான நபரை சூஸ் பண்ணிவிடுவோம். ஆல்ரெடி தவறான நபரை சூஸ் பண்ணோம்னா அவர்களால் வரக்கூடிய மனவேதனைகளை அனுபவிக்கும் இந்த காலகட்டம். ஸோ கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. லவ் அந்த ஸ்டேஜில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒட்டி ஒட்டாமல் இருக்கிறது நல்லது. என்னென்னா நம்மளுக்கு மனசுக்கு பிடிச்ச நபர்கள் நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக நடந்துக்குவாங்க, அவ்வளோதான், சிம்பிள். சரி, இப்போ இந்த புதன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா கணவன் மனைவி உறவில் சின்னதாக ஒரு விரிசலை ஏற்படுத்துவார் ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நல்லா தான் இருக்கும். ஆவணி மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே சின்னதாக ஒரு விரிசல். ஏன்னா நீ சரியாக கவனிக்கிறது இல்லை, என்னை நல்லா பார்த்துக்கிறது இல்லை, எனக்காக நீ இருக்கிறது இல்லை, நான் உன்னை தப்பாக சூஸ் பண்ணிட்டேன், எனக்கு பொருத்தமான ஜோடி நீ கிடையாது அப்படின்ற மாதிரியான எண்ணங்களெல்லாம் மனசுக்குள்ளே வந்து போகும். ஸோ அதுக்காக உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட ஃபைட் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது, இல்லை நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட ஃபைட் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் மனசில் தோணுச்சுன்னா ஜஸ்ட் லீவ் பண்ணிவிடுங்க, விட்டுருங்க. முப்பதாம் தேதிக்கு மேலே ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிடும். மறுபடியும் நம்மளை கவனிக்காமல் இருந்தவங்க கவனிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதில் ஸ்மூத்தாக ஒரு விஷ் கொண்டு போயிடலாம். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுதுன்னா அதீத கோபத்தை, அவசரத்தை, ஆக்ரோஷத்தை, பிடிவாதத்தை தருது.
ஸோ அப்போ இந்த கோபம், ஆக்ரோஷம், பிடிவாதம் இதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரிஞ்ச குடும்பம் கூட சேர்ந்துடுது. விட்டு கொடுத்து போங்க, கோவப்படாதீங்க, தலகணத்தை காட்டாதீங்க அப்படிங்கிறது தான் அந்த மாதத்தில் முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு முக்கிய கருத்தாக இருக்குது. ஸோ விட்டு கொடுத்து போனீங்கன்னா கண்டிப்பாக குடும்பம் நல்லா இருக்கும், பொறுப்புகள் சேரும், பதவி உயர்வு கிடைக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். நீங்களும் உங்களை அடுத்த கட்டத்துக்கு உங்களுடைய வளர்ச்சிக்காக உங்களை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்க முடியும். இந்த கோபம், ஆக்ரோஷம், பிடிவாதம் இது மட்டும் இருந்தது அப்படின்னா இந்த மாதம் போன மாதத்தை விட கொஞ்சம் கஷ்டமான மாதமாக மாறுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ புரிஞ்சு நடந்துக்குங்க. ஏன் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம்னா உங்களுக்கு ஒரு கைட்லைன் கிடச்சிரும், இது இது இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு. ஸோ அப்போ நம்ம வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை எடுத்து நம்ம லைஃபோட மெர்ஜ் பண்ணிட்டோம்னா ஈஸியாக, ஸ்மூத்தாக, பாசிட்டிவாக அந்த மாதத்தை கடந்து வந்துடலாம். அதுக்காக தான் இது எல்லாமே கோச்சாரத்தை வச்சுட்டு உங்களுக்கு இவ்வளோ கிளியராக சொல்கிறது. மேலும் மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்துலேயும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.